ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்து வர கதையில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு ரொம்பவுமே குழப்பமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஒரு மாதிரி ஸ்டோரியை கொண்டு வந்துட்டாங்க. லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுலேருந்து அடுத்து விஜய் வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேச போகிறாரா இல்லை வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச போகிறாரா அப்படிங்கிறது பெரிய குழப்பமாக தான் இருக்குது. ஆனால் விஜய் வந்து ரொம்ப தெளிவாக எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்தாலும் கா லாஸ்ட் எபிசோடில் பார்த்தா காவேரி கிட்ட வந்து பேசும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஆனால் வெண்ணிலா கேட்ட ஒரு கேள்விக்கு விஜயால் பதில் சொல்லவே முடியல. இப்போ இந்த மாதிரி இருக்கீங்க, ஒருவேளை வெண்ணிலாவுக்கு எல்லாம் சரியானதுக்கப்புறமும் அவங்க இதே மாதிரி இருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு காவேரி கேட்டாங்க. அதுக்கு விஜயால் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல, அப்படியே அமைதியாக தான் இருந்துட்டாங்க. ஏன்னா காவேரி கேட்ட அந்த கேள்வி நூறு சதவீதம் ரொம்ப சரியான ஒரு கேள்வி அப்படின்னே சொல்லலாம். இதை தான் தாத்தாவும் ஏற்கனவே விஜய் கிட்ட சொன்னாங்க. ஆனால் விஜய் வந்து அப்போ வெண்ணிலா வந்து ஒரு பேஷண்ட்டு, அதனால் நம்ம பார்த்துக்கலாம், அதெல்லாம் சரியானதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் நான் பிளான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து வெண்ணிலாவை கொண்டு போய் ஹோமில் விடுறது அதெல்லாம் வந்து நடக்காத காரியம். ஏன்னா வெண்ணிலாவுக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சு போச்சு, எந்த அளவுக்கு பொசசிவ்னஸாக இருக்காங்க அப்படிங்கிறது லாஸ்ட் எபிசோடில் நம்ம நல்லாவே பார்த்தாச்சு. ஏன்னா காவேரிக்கு விஜய் வந்து ரொம்ப பாசமாக சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காரு. அதை வந்து தட்டி விடுறது மட்டும் இல்லாமல் காவேரி அடிக்கிறாங்க, கீழே தள்ளி விடுறாங்க, அதுக்கப்புறம் விஜய் பிடிச்சிக்கிட்டு ஏன் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே ரொம்ப தெளிவாக தான் பேசுகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல விஜய் வந்து அந்த கையெல்லாம் எடுத்து விட பார்த்தாரு. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட பேசவும் போனார். நான் கூட நினச்சேன் ரொம்ப தெளிவாக தான் விஜய் வந்து இப்போ எல்லா சூழ்நிலையும் சொல்லி பேசி முடிச்சிருவாரு, அதுக்கப்புறம் காவேரிக்கு எந்த குழப்பமும் இருக்காதுங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். ஆனால் ஆரம்பித்தது ஒரு மாதிரி இருந்தாலும் கடைசியில் முடிக்கும் போது வெண்ணிலாவை பற்றி பேசுனதுனால காவேரிக்கே ரொம்ப கோபமாயிடுச்சு. ஆனால் விஜய் வந்து இது வந்து வெண்ணிலாவோட நேச்சரே இல்லை, அவங்க ரொம்ப சாஃப்ட்டு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது விஜய் வந்து பார்க்காம இருந்திருக்கலாம் வெண்ணிலாவோட இன்னொரு முகத்தை. அந்த முகத்தை தான் இனிமேல் ஸ்டோரியில் காட்ட போகிறாங்களோ, அதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி தான் அந்த மென்டல் குரூப்லாம் அடுத்தடுத்து பிரச்சனைகள்லாம் நிறையா பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் வந்திருக்க அந்த ஃபோட்டோ அப்டேட் எல்லாமே பார்த்தா அடுத்தடுத்து ரொம்பவுமே அதிரடி சரவெடியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது நமக்கு இரிட்டேட் ஸ்டோரி அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அப்போ பார்த்தோம் காவேரி வந்து வெண்ணிலா இங்கே இருக்கிறதா நான் இங்கே இருக்கிறதா நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அதனால தான் காவேரியும் வந்து பார்த்தோம்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோ வந்திருக்கு. பார்க்கலாம் நாளைக்கான ப்ரொமோ எப்படி வருது அல்லது அந்த ஸ்டோரியை வச்சு எப்படி சொதப்புறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கும்னு நம்புவோம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.